ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜெயராஜ் பேசுகிறேன். அதாவது இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ப்ரோ நான் இது மாதிரி பசங்களுக்கு லீவ் விட்டாங்க ப்ரோ, ஒரு அஞ்சு நாள் ஊருக்கு போகிறேன் ப்ரோ, இது மாதிரி நான் ஒரு பத்து நாள் ஊருக்கு போகிறேன் ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரே ஒரு சின்ன இதுதாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வளர்ப்பாங்க. ஒன்று இன்டோரு, இன்னொன்று அவுட்டோரு. ஸோ இன்டோரில் வளர்க்கும்போது என்னன்னா நீங்கள் தான் கொஞ்சம் ஃபீட் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் அதுக்கு என்னென்னு டிப்ஸ் சொல்கிறேன். அதே அவுட்டோருங்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஸோ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவுட்டோரில் வளர்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் தப்பு பண்ணுறீங்க. என்ன பண்ணுறீங்கன்னா, ஊருக்கு போகும்போது தயவு செஞ்சு இந்த தப்பு மட்டும் பண்ணாதீங்க. நீங்கள் அஞ்சு நாள் ஃபுட்டு போடாட்டி கூட மீன் எப்படியோன்னு உயிர் வாழ்ந்துருங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபுட்டு ஊருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ரெகுலராக இவ்வளோ எடுத்துகிட்டு கையில் இவ்வளோ ரொம்ப நிறைய எடுத்துகிட்டு அதை தூக்கி மீனுக்கு போட்டிங்கன்னா ரொம்ப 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 அதுதாங்க பாய்சனு. என்னென்னு கேட்டிங்கன்னா அது தண்ணி கெட்டு போய் மீன் இறந்து போயிடும். தயவு செஞ்சு அதை யாரும் பண்ணாதீங்க பண்ணாதீங்க பண்ணாதீங்க. ஸோ அதை தெளிவாக சொல்லிக்கிறேன். ஊருக்கு போகிறீங்களா? ஸோ இப்போ அவுட்டோர் வளர்க்கும் போது என்னென்னா ஈஸியாக மீன் வளர்ந்துடும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ எப்படி ப்ரோ மீனை இறக்காம வளர்த்துறது, ஸோ கப்பீஸ் எப்படி ப்ரோ மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுதாங்க ரீசெண்டாக அடிக்கடி சொல்லுவேன். என்னன்னா லைட்டாக சன்லைட் படுற மாதிரி இடத்துல வைங்க. ஸோ நிறைய பேர் என்ன வெயிலில் கொண்டு வைக்க சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படி இல்லைங்க. இப்போ நான் வீடியோ எடுக்கும்போது பத்தரை, ஸோ பத்தரை மணி வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. பட் இல்லைன்னா ஹீட் இருக்கும், ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்காது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம வரவங்க எல்லாருமே ப்ரோ ஏன் ப்ரோ இதை மட்டும் காலியாக விட்ருக்கீங்க, ஏன் அது போடுறதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அதே மாதிரி சைடில் ஏன் ப்ரோ இதெல்லாம் பண்ணல, ஸோ சைடில் ஏன் சீட்லாம் போடல அப்படின்பாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னோட கான்செப்ட் என்னன்னா பிளான்ஸும் சேர்த்தி கூட சேர்த்தி வளர்க்கணும், மீனுக்கு நல்லா ஹெல்த்தியான ஒரு இது கொடுக்கணும் அப்படின்னு தான். எல்லா வீட்லேயும் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கும். என்னன்னா சன்லைட் போடும். இப்போ பாருங்க அப்படியே வெயில் டவுன் ஆகுதுங்களா, அப்படியே வெயில் பாருங்க அப்படியே டவுன் ஆயிரும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி நடக்கும். இந்த நடக்கிற இடத்துல வச்சிங்கன்னா மீனுக்கு ஒரு பிரச்சனையும் வராதுங்க. மீன் வந்து ரொம்ப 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 ஹெல்த்தியாக இருக்கும். கப்பீஸை பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா டேங்க்ல நிறைய பேர் வளர்க்க சொல்கிறாங்க. டேங்க்ல தயவு செஞ்சு மீனை வளர்க்காதீங்க. அளவுக்கு வளர்த்துறதான் ஒத்துக்கிறேன். பட் என்னன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கப்பீஸை பொறுத்த வரைக்கும் டேங்க்ல செட் ஆகக்கூடிய மீன் இல்லை. ஸோ அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த பாண்டில் விட்டு வளர்த்துறது. ஸோ அந்த மாதிரி ஃபிஷ் ஓகேங்களா. ஸோ அந்த மாதிரி ஃபிஷ்ஷு போய் நம்ம என்ன டேங்கில் விடும்போது என்னென்னா டெம்பரேச்சர் டோட்டலாக மாறிடுங்க. டெம்பரேச்சர் என்னன்னா ரொம்ப கூலிங்காக மாறும்போது என்னென்னா மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபின்ராட் வரும். அது இந்த கிளைமேட்டை பொறுத்தவரைக்கும் ஃபின்ராட் தான் ரொம்ப வரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப வரும். நீங்கள் என்ன மெடிசன் கொடுத்தீங்கன்னா கப்பிக்கெலாம் வேலை செய்யாதுங்க. கப்பி டோட்டலாக அப்படியே அடி வாங்கிடும். அதே மாதிரி ப்ரீடிங்க்கு நிறைய பேர் கேட்பீங்க. ஸோ ப்ரீடிங் டிப்ஸுங்கிறது ஒன்றுமே இல்லைங்க. நீங்கள் இந்த மாதிரி நேச்சுரான செட்டப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா குட்டி கொச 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 நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டே நான் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டே போட மாட்டேன். நான் ரொம்ப காஸ்ட்லியான ஃபுட்டை என்னோட ஃபார்ம் ஃபுட்டு மட்டும் தான் கொடுப்பேன். அதுவுமே two days once three days once அது மாதிரி தான் கொடுக்குறேன். ரெகுலராலாம் ஃபீட் பண்ண மாட்டேன். அப்போ என்னடா போட்டு மீனை போட்டு கொடுமை பண்ணுறியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லைங்க. இது நேச்சுரலாகவே கிடைக்கிற ஃபீடை சாப்பிட்டு நல்லாவே ஹெல்த்தியாக தான் இருக்கும். நீங்கள் நார்மலாக ஃபிஷ்ஷை பார்க்குறதுக்கு இது ரொம்ப ஆக்டிவாக தான் இருக்கும். அதே மாதிரி நம்ம நம்ம ரொம்ப ஃபீடு மனக்கெடுத்து கொடுக்கணும், ஸோ மீன் உயிரோடு இருக்கிறதுக்கு இதை கொடுக்கணும் அப்படிலாம் இல்லை. அதுவே ரொம்ப நார்மலாக பாருங்க ஃபிஷ்ஷு பாருங்கள், எல்லா இடத்துலையும் மீன் குட்டிங்க செதறி இருக்கும். அதே மாதிரி நான் காமிக்கிற எல்லா இடத்துலையும் மீன் குட்டிங்க அங்கங்கே இருக்குங்க. ஸோ ஒரு இடத்துல இல்லாமலாம் இருக்காது. இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவனுங்கள மாதிரி ஆளுங்க வந்து டெ டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா மீன் குட்டி எடுத்துகிட்டு போயிடுவானுங்க. அதுக்கே நம்மளுக்கு இந்த அளவுக்கு குட்டி இருக்குது. அப்போ நினச்சி பாருங்க, இந்த மாதிரி செட்டப்பில் வச்சிருந்தீங்கன்னா மீன் குட்டி போடுமா போடாதா? ஸோ அதே இது நம்ம கண்ணாடி தொட்டில் வச்சு மீன் குட்டி போடல குட்டி போடல குட்டி போடலாம், அது எப்படிங்க போடும்? இந்த மாதிரி செட்டப்பில் இருந்தால் கண்டிப்பாக குட்டி போடும். அதுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் தான் சூப்பர் அப்படின்னு சொல்ல வரல. ஸோ நான் திருப்பியும் நம்ம இதுக்கு வரேன். ப்ரோ என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. இந்த மாதிரி அவுட்டோரில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபுட்டு நீங்கள் போடணுன்ட்டே இல்லைங்க. லிமிடெட் குவான்டிட்டின்னு இருக்குது, ஃபிஷஸ் குவான்டிட்டி. இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் விட்டுனா இருபது பேர் மட்டும் விட்டுட்டு போயிருங்க. அது தண்ணி வந்து ஃபுல்லாக டாப் பண்ணி வச்சுட்டு போயிருங்க. ஏன்னா ட்ரை ஆகும் தண்ணி, ரொம்ப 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 ட்ரை ஆகும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் பார்க்காம விட்டீங்கன்னாவே இங்கே பாருங்கள். ஸோ அந்த இதை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆயிடுச்சுங்க. தண்ணி பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. ஸோ மீனுக்கு ஏதாவது பிரச்சனையா ப்ரோ அப்படின்னா எதுவுமே ஆகாது. தண்ணி மட்டும் ட்ரை ஆகாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ மீன்லாம் ரொம்ப அங்கே பாருங்கள், அங்கங்கே மீன் நல்லா விளையாண்டு தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் ஊருக்கு போகிறோன்னா அவுட்டோரில் வச்சிங்கன்னா ஊருக்கு போனால் தாராளமாக போங்க. அதே ப்ரோ நான் இன்டோரில் வச்சுருக்கேன் ப்ரோ, ஸோ இன்டோரில் என்ன ப்ரோ பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு ஒரு கொஸ்டின் வரும். ஆக்சுவலாக இன்டோரில் வச்சுருந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லதுங்க. ஸோ இது கண்டிப்பாக எல்லாத்து வீட்லேயும் கண்டிப்பாக உற்பத்தி பண்ணலாம். இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு இடத்துல தண்ணியை பிடிச்சி வச்சிட்டிங்கனாவே பாசம் மாதிரி உருவாகும். ஸோ இந்த பாசம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் மாட்டிக்கவும் மாட்டிக்காது. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 நல்ல ஃபுட்டுங்க. மீனுக்கு ரொம்ப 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 நல்ல ஃபுட்டு. இதை வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. இதை தூக்கி நல்லா போட்டிங்கன்னா மீன் பாருங்க கொறிச்சு கொறிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். பொறுமையாக அங்கங்கே பாருங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல பாருங்க. கண்டிப்பாக இதை போட்டு விட்டு வச்சுட்டு போயிருங்க. நல்லா மீன் சாப்பிடும், கொறிச்சு கொறிச்சு சாப்பிடும். இதனுடைய வேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரேன்னு வரும். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ நான் ஊருக்கு போகிறேன் ப்ரோ, எனக்கு ஒரு அஞ்சு நாள் வேணும் ப்ரோ, அஞ்சு நாள் ஊருக்கு போகிறேன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு போங்க. நான் அதுக்குன்னு இது வந்து சேல் பண்ணுறேன், இது வாங்கிக்கோங்க என்கிட்ட இருபது ரூபா முப்பது ரூபா அப்படின்லாம் சொல்லலைங்க. ஏன்னா மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னோட வீடியோ நம்ம ஒரு இதுக்கு முன்னாடி நான் வந்து ஹாபியஸ்ட்டாக இருந்தால் செல்லராக மாதிரி இருக்கேன். கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கேன். இப்போ வந்து மோஸ்ட்லி இந்த மாதிரி வீடியோஸ் போட்டால் கண்டிப்பாக வியூஸ் போவா பெருசு பெரிய அளவுக்கு போகாது. பட் இருந்தாலும் நம்ம என்னன்னா ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சொல்கிறோம் அவ்வளோதான். அதுக்கு நான் இதை வாங்கிக்கோங்க ப்ரொமோஷனுக்கு இது இல்லை. நான் வேறு இப்போலாம் இந்த மாதிரி வீடியோ போடவே பயமாக இருக்குது. ஏன்னா என்னடா வீடியோ போட்டால் எண்ட் ஆஃப் the இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோ இது எவ்வளோ ப்ரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி வந்துடும். கண்டிப்பாக ப்ரோ எனக்கு இது எவ்வளோ கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இது ஜஸ்ட் நீங்கள் ரொம்ப பெரிய விஷயம் தான் இல்லைங்க. சரிங்க, கொஞ்சம் சளி பிடிச்சிச்சு ஓகேங்களா. அதனால தான் வீடியோக்கு ரொம்ப தெளிவாக கூட பேச முடியல என்னால். இது வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தண்ணி பிடிச்சி வச்சிட்டிங்கனாவே இந்த சைட்லாம் ஃபார்ம் ஆகுங்க. ஸோ தண்ணி பிடிச்சி வச்சிட்டிங்கனாவே மேக்ஸிமம் இந்த சைட்லாம் ஃபார்ம் ஆகும். ஸோ அது அதுதான் இந்த இந்த ஆல்கேன்னு சொல்லுவாங்க. இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஏர் ஆல்கேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஆல்கேவும் வரும் ஓகேங்களா. ஸோ ஏர் ஆல்கேவை பொறுத்தவரைக்கும் குட்டி மாட்டியாக இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி இந்த மாதிரி ஆல்கே ரொம்ப ரொம்ப மீனுக்கு நல்லது. ஜஸ்ட் இதை வந்து அப்படியே பிச்சு போட்டுக்கலாம்.
சுருக்குனீங்கன்னா கா காய வச்சிங்கன்னா ரொம்ப ட்ரை ஆகும். ஸோ இது வந்து மீனுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை மாதிரி இருந்துச்சுன்னா வீட்டில் வீட்டில் நீங்களே செஞ்சு ஒரு ஏதாவது இது மாதிரி பெரிய உருண்டையாக எடுத்து உள்ளே போட்டு போயிட்டீங்கன்னா ரொம்ப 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 மீனுக்கு நல்லதுங்க. நீங்கள் எதையுமே பண்ணணுன்ட்டு இல்லை. அதான் இது மாதிரி பாருங்கள். அதே மாதிரி தயவு செஞ்சு பாசம் பிடிச்சிருந்தாலோ இல்லை வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாசம் பிடிச்ச இடத்துல மீன் வச்சுருந்தீங்கனாலோ அப்படியே விட்டுருங்க. ஏன்னா மீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ஃபுட்டு போடுறத காட்டிலும் இந்த மாதிரி பாசம் நேச்சுரலான ஃபீடு கிடைக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஓகேங்களா? அதை தான் இந்த வீடியோ சொல்லணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இல்லை பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தேன் அப்படின்னாலும் சொல்லுங்கள். ஓகேங்களா? So thank you friends, thank you for வாட்சிங், thank you.